Hello friends, welcome to CivilsTute YouTube channel. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஹாட் டாபிக் ஆஃப் the டேல சீரியஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் முக்கியமாக கரண்ட் அஃபேர்ஸ்ல நியூஸ் பேப்பர்ல வந்து குற்றவியல் மசோதாக்கள் பற்றி பார்க்கணும். ஓகே, குற்றவியல் மசோதாக்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ணாங்க. மூன்று குற்றவியல் மசோதா தூக்கிட்டு புதுசாக பேர் வந்து ரீப்ளேஸ் பண்ணாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாரதிய நியாய சன்ஹிதா ஒன்று, பாரதிய நக்ரிக் சுரக்ஷா ஒன்று, பாரதிய சாட்சிய அதிநியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பில்லு. இந்த மூணு பில்ல வந்து குற்றவியல் கிரிமினல் ஓகே கிரிமினல் பில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மூணு ஆங்கிலேயர்கள் வந்து மூணு பில்லுக்கு பதிலாக இந்த மூணு பில்லை வந்து நியூவா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ அதை பத்தி அந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த குற்றவியல் மசோதாக்கள் வந்து பாத்தீங்கன்னா both prelims, okay prelims as well as mains. So ரெண்டுலையுமே உங்களுக்கு கேட்கலாம். Group one Mains, ப்ரிலிம்ஸ் ரெண்டுலையுமே கேட்கலாம். குரூப் ஃபோர்ல கூட உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இதை பத்தி கேட்கலாம். ஓகே, ஸோ அதனால இந்த பில்லை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, குற்றவியல் மசோதாக்கள். ஓகே, என்னென்ன குற்றவியல் மசோதாக்கள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாரதிய நியாய சன்ஹிதா ஒண்ணு, அடுத்து பாரதிய நாகரிக் சுரக்ஷா ஒண்ணு, சுரக்ஷா சன்ஹிதா ஒண்ணு, அடுத்து பாரதிய சாட்சிய அதிநியம் ஒண்ணு. ஓகே, மொத்தம் மூணு பில்லு. ஸோ இது இவ வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணு பில்லு எதை வந்து ரீப்ளேஸ் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபது பாத்தீங்கன்னா பாரதிய நியாய சன்ஹிதா அப்படின்னு சொல்லிட்டு புதுசா கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கடுத்து குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டு அப்படின்ற பேரை வந்து பாரதிய நாகரிக் சுரக்ஷா அப்படின்னு சன்ஹிதா அப்படின்னு சொல்லி அந்த பில்லுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்திய சாட்சிய சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு பாத்தீங்கன்னா பாரதிய சாட்சி அதிநியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பில்ல வந்து புதுசா வந்து பேர் வச்சிருக்காங்க. ஓகே, அப்போ ப்ரிலிம்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல உங்களுக்கு என்ன கேட்பாங்க அப்படின்னா இந்த பார இந்திய இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபது பதிலாக இப்போ புதுசா என்ன பில் வந்து கொண்டு வந்திருக்காங்க, அதோட பேர் என்னன்னு கேட்டா பாரதிய நியாய சன்ஹிதா. ஓகே, ஸோ இந்த மாதிரி பாத்துக்கோங்க. அதனால இந்த மூணு பில்லு ஆஹ் இந்த மூணு பில்லு அதுக்கு முன்னாடி இந்த ஆக்ட், ஓகே, இந்த ஆக்ட் வந்து பழசு, இதுக்கு பதிலாக தான் இந்த மூணு பில்லு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த பேர் மட்டும் பாத்துக்கோங்க. இது வந்து ப்ரிலிம்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல. அதுக்கடுத்து மெயின்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த பில்லோட ஃபீச்சர்ஸ் பத்தி நீங்க பார்க்கணும். ஓகே, பில்லோட சிறப்பு அம்சங்களை பத்தி, மசோதாக்களோட சிறப்பு அம்சங்களை பத்தி பார்க்கணும். அதுல வந்து அந்த இதை வந்து நம்ம பார்க்கணும். ஸோ ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட சட்டங்களை இவை மாற்றி அமைக்க உள்ள உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஆங்கிலேய காலத்துல வந்து நிறைய சட்டங்கள் வந்து வந்துச்சு. ஏன்னா அப்ப இந்தியர்கள் வந்து அடிமையா தான் வந்து வச்சிருந்தாங்க. ஸோ அப்ப பாத்தீங்கன்னா நிறைய வார்த்தைகள் வந்து தேவையில்லாத வார்த்தைகள் வந்து சட்டத்துல வந்து இருக்கும். ஸோ அந்த வார்த்தைகள் நீக்கிறதுக்காண்டி இந்த மூணு புதிய மசோதாக்கள் வந்து சட்ட திருத்தத்தோட கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, அதுதான் சொல்றாங்க. ஆங்கிலேயர்கள் பயன்படுத்திய மேலாதிக்க சொற்கள் இந்தியா சுதந்திரம் பெற்ற எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு மாற்றப்படுகின்றன. ஸோ மேலாதிக்க சொற்கள் அப்படின்னா சில சொற்கள் வந்து மேலாதிக்கம், அதாவது அவங்க இங்கிலீஷ ஆங்கிலேயரை பாராட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த சொற்களை ஃபுல்லா எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு மாற்றி அமைக்கிற மசோதாக்கள் தான் இந்த மூன்று குற்றவியல் மசோதாக்கள் சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபீச்சர் பாத்தீங்கன்னா கும்பல் கொலைக்கு மரண தண்டனை. ஓகே, ஸோ கும்பல் கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மரண தண்டனை வந்து விதிக்க போறாங்க. ஸோ அதுதான் இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபீச்சர், இந்த பில்லோட ஃபர்ஸ்ட் சிறப்பு அம்சம் வந்து இதுதான். குல கும்பல் கொலைக்கு கொலைகள் ஈடுபட்டவருக்கு வந்து மரண தண்டனை சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கடுத்து விரைந்து நீதி. ஸோ சப்போஸ் இந்த மூன்று மசோதாக்களும் சட்டமாக்கப்பட்டால் மக்களுக்கு என்ன கிடைக்கும்? விரைந்து நீதி வந்து கிடைக்கும். இது வந்து பாசிட்டிவ்ல வந்து எழுதலாம். ஸோ பில்லோட பாசிட்டிவ்ல வந்து எழுதலாம். ஸோ விரைந்து நீதி வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ அப்ப இந்த பில்லுல அந்த மசோதாக்களோட புதிய அம்சங்கள் என்னன்னு. ஓகே, சோ புகார் பெற்ற மூன்று நாட்களில் முதல் தகவல் அறிக்கை அறிக்கை ஓகே, முக முதல் தகவல் அறிக்கை அப்படின்னா ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் எஃப்ஐஆர்னு சொல்லுவோம். ஸோ இந்த எஃப்ஐஆர் பாத்தீங்கன்னா முதல் முப்பது நாட்கள், முதல் மூன்று நாட்கள் வந்து அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ண ஆகணும். நீங்க இப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா, இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஸோ இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தது வந்து மூணு நாட்களுக்குள்ள என்ன பண்ணி ஆகணும், நீங்க ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணி ஆகணும். ஸோ தாக்கல் செய்து முதல் கட்ட விசாரணை பதினாலு நாட்களில் முடிக்க புதிய மசோதாவில் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணி மூணு நாளுக்குள்ள ப்ரொடியூஸ் பண்ணணும். மூணு நாள்ல இருந்து பதினாலு நாளுக்குள்ள நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த விசாரணையை வந்து கண்டிப்பா முடிச்சாகணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அடுத்து விசாரணை அறிக்கை இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீதிபதியிடம் தாக்கல் செய்ய வேண்டும் சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரொடியூஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்ப அந்த பதினாலு நாட்கள்ல நீங்க விசாரணையை வந்து முதல் கட்ட விசாரணையை முடிச்சு முடிச்சாகணும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துல விசாரணை அறிக்கையை வந்து நீங்க சப்மிட் பண்ணி ஆகணும். அந்த விசாரணை தக முதல் தகவல் அறிக்கையை பதினாலுக்குள்ள முடிச்சாகணும். அதே அதே மாதிரி விசாரணை அறிக்கை, அதை பத்தி விசாரணை அறிக்கை ஒரு அவுட்லைன் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல என்ன பண்ணணும், நீங்க நீதிபதியிடம் தாக்கல் செய்ய வேணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அடுத்து நூத்தி எண்பது நாட்களுக்கு மேலாக குற்றப்பத்திரிகை தாக்கலை தாமதப்படுத்தக்கூடாது. ஸோ சப்போஸ் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கலை பார்த்தீங்கன்னா நூத்தி எண்பது நாள் தான் உங்களுக்கு டைம். ஸோ இந்த நூத்தி எண்பது நாளுக்குள்ள நீங்க இந்த குற்றப்பத்திரிகையை வந்து என்ன பண்ணணும், தாக்கல் செய்யணும். ஸோ அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறதுக்கு நூத்தி எண்பது நாள் மேல போகக்கூடாது. நூத்தி எண்பது நாளுக்குள்ள நீங்க அந்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அடுத்து நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேலாக வழக்கின் தீர்ப்பை நீதிபதிகள் ஒத்திவைக்க கூடாது. ஸோ நீதிபதிகளுக்கும் சில நிபந்தனைகள் வந்து நிபந்தனைகள் வந்து இந்த மசோதாக்கள் வந்து இருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு மேலாக அந்த வழக்கின் தீர்ப்பை வந்து என்ன பண்ணக்கூடாது, நீதிபதிகள் ஒத்திவைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நாற்பத்தஞ்சு நாள் தான் நீதிபதிக்கு வந்து அந்த டைம். அந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள அந்த வழக்கை வந்து முடிச்சாகணும். ஸோ வழக்கிலிருந்து விடுவிக்க குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு ஏழு நாட்கள் அவகாசம் அளிக்கப்படும். ஓகே, அந்த ஏழு நாட்கள் நீதிபதிகளை விசாரணை நடத்தி அதிகபட்சமாக நூத்தி இருபது நாட்களில் அந்த வழக்கு விசாரணை முடிவு பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, அப்போ வந்து அந்த ஏழு நாட்கள் தான் அவங்களுக்கு டைம். அந்த ஏழு நாட்களுக்குள்ள அது பண்ணி ஆகணும். அதே மாதிரி நூத்தி இருபது நாட்களுக்குள்ள அந்த விசாரணையை வந்து என்ன பண்ணணும், நீதிபதிகள் வந்து முடிச்சாகணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இதுதான். அப்ப அடுத்து பாத்தீங்கன்னா முப்பது நாட்களுக்குள் குற்றத்தை ஒப்புக்கொண்டால் அவருக்கு தண்டனை குறைக்கப்படும். சப்போஸ் நீங்க ஒரு குற்ற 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 குற்றம் செஞ்சவர் இருக்காரு அப்படின்னா அவர் வந்து முப்பது நாட்களுக்குள்ள அந்த குற்றத்தை ஒப்புக்கிட்டா அவருக்கு வந்து என்னென்ன தண்டனை வந்து குறைக்கப்படும் சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இந்த விசாரணை வந்து அவர் குற்றம் சாட்டப்பட்டவர் நிரூபித்தால், சோ அந்த குற்றம் சாட்டப்பட்டவர் முப்பது நாட்களுக்குள் அந்த குற்றத்தை வந்து நான் நான் செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டா சோ அவருக்கு வந்து தண்டனை வந்து குறைக்கப்படும் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அடுத்து வழக்கு விசாரணையின் போது ஆவணங்கள் தாக்கல் செய்ய அனுமதிக்கப்படவில்லை. தற்போ இப்போ வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து இந்த ஆவணங்கள் வந்து சாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆவணங்கள் வந்து சப்மிட் பண்ண தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப நம்ம முப்பது நாட்களுக்கு ஆவணங்களை தாக்கல் செய்ய கட்டாயமாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உங்களுக்கு முப்பது நாள் தான் டைம், காவல்துறைக்கு முப்பது நாள் தான் டைம். ஸோ அதுக்குள்ளேயே அந்த ஆவணங்கள் வந்து சப்மிட் பண்ணி ஆகணும். ஓகே, இப்ப ஜெய்பீம் படத்துலாம் பாத்தீங்கன்னா அந்த ப்ரெஷர் கொடுத்துட்டே இருப்பாங்க, அந்த நகையை வந்து சப்மிட் பண்ணணும் ப்ரெஷர் கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்ப அதே மாதிரி இந்த ஆவணங்கள் சாட்சியை வந்து முப்பது நாட்களுக்குள்ள நீங்க சப்மிட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ வழக்கில் சம்பந்தப்பட்டவர் இல்லை என்றாலும் விசாரணை தொடரும் வகையில் புதிய பிரிவு கொண்டு வரப்பட்டுள்ளது சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, இப்போ ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க, அந்த வழக்குல வந்து குற்றம் சாட்டப்பட்டு இல்லைனாலும் அந்த அந்த கேஸ் வந்து நடக்கும். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி வந்து இப்படின்னா இல்லை. ஸோ வழக்குல வந்து சம்மந்தப்பட்ட இருந்தாதான் அந்த கேஸ் வந்து நடக்கும். ஆனா இப்ப இல்ல, இப்ப அப்படி இல்லை, வழக்கில் சம்மந்தப்பட்ட இல்லைனாலும் அந்த கேஸ் வந்து எடுத்து நடத்தலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து சொல்றாங்க பாருங்க. மும்பை குண்டுவெடிப்பு வழக்கில் தொடர்புடைய குற்றவாளி. ஓகே, மும்பை குண்டுவெடிப்பு வழக்கில் தொடர்புடைய குற்றவாளி வந்து பாகிஸ்தான் தலைமறைவாக, ஸோ பாகிஸ்தானுக்கு வந்து ஓடி போயிட்டான். ஸோ அப்ப வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த கேஸ் வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. ஏன் அப்படின்னா அந்த அவன் வந்து கண்டிப்பா ஆஜரே ஆகணும். ஸோ ஆஜரானாதான் அந்த கேஸ் வந்து நடக்கும். ஆனா இப்போ வந்து அப்படி இல்லை. ஸோ அதுக்காண்டி ஆஜரா அந்த சம்மந்தப்பட்டவர் இல்லைனாலும் அந்த வழக்கு வந்து தொடுக்கப்படும் சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் சொல்றாங்க, மும்பை குண்டுவெடிப்பு வழக்கில் தொடர்புடைய குற்றவாளி பாகிஸ்தானின் தலைமறைவானதால் அந்த வழக்கின் விசாரணை நடைபெறுவதில் பாதிப்பு ஏற்பட்டது. ஆனால் தற்போது மசோதாவில் தொண்ணூறு நாட்களுக்குள் குற்றம் சாட்டப்படும் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. ஆனால் குற்றவாளி வந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ள நீதிமன்றத்தில் ஆஜராகலைன்னா என்ன பண்ணலாம்? சோ அவர் இல்லாம அந்த வழக்கை வந்து அந்த குற்றவாளி இல்லாமையே வழக்கை வந்து எடுத்து நடத்தலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவர் இல்லாமலேயே விசாரணை தொடங்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இந்த புதிய மசோதாவில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அப்ப இதுதான் இந்த புதிய மசோதாக்களோட அம்சங்கள், புதிய அம்சங்கள் சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த புதிய அம்சங்கள் வந்து பாத்துக்கோங்க. ஸோ கம்பேர் பண்ண சொல்லுவாங்க உங்களுக்கு மெயின்ஸ்ல வந்து பழைய அம்ச ப பழசுல வந்து என்னென்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புதுசா என்னென்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கம்பேர் பண்ண சொல்லுவாங்க. ஸோ இந்த பாயிண்டா நீங்க எழுதலாம். அதே மாதிரி ப்ரிலிம்ஸ்ல பாத்தீங்கன்னா அந்த மூன்று சட்டத்துக்கு பதிலாக என்னென்ன இந்த மூணு சட்டத்துக்கு பதிலாக புதிய சட்டம் என்னென்ன பேர்ல வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பாத்துக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோல புதுசா நியூஸ் பேப்பர்ல வந்து குற்றவியல் மசோதாக்களை பத்தி பார்த்தோம். ஸோ இதே மாதிரி வீடியோ வந்து இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.